தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் அஞ்சாம் தேதி வரை உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற அந்த தடைகள் நீங்கும். உங்களுடைய உடல் திரேகத்தில் தொந்தரவு இருந்தாலும் சரி, அல்லது மன ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஆறுக்குடைய கிரகம் அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட சேர்ந்து உங்க ராசிநாதனுடைய சாரம் ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரத்துல அசுரகுருவும் தேவகுருவும் இருவரும் இருந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய சூழல், மன அழுத்தம் சரியாகும், பகை நீங்கும், சட்ட ரீதியா இருக்கிற சிக்கல்கள் சரியாகும். இது எல்லாமே ஒன்னுல இருந்து அஞ்சு தேதிக்குள்ளார நடக்கும். அஞ்சு தேதியிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு தேதி வரை உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய நேரம் இது. ஒன்பது தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தான் ரொம்ப நல்லா இருக்கும். அஞ்சு தேதியிலிருந்தே பரவாயில்லன்றேன்.